ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
இன்னைக்கு நாம் எல்லோருமே நிறைய பூஜை பண்ணணும், நிறைய நிறைய மந்திர ஜபங்கள் பண்ணணும் என்கின்ற மாதிரியான ஆசைகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கும் சூழ்நிலையில் நிறைய பேருக்கு பனிரெண்டு மணி நேர வேலை, உட்கார்ந்து நூற்றி எட்டு தடவையோ இல்லை ஆயிரத்தெட்டு தடவையோ ஜபம் பண்ணுவதற்கெல்லாம் நேரம் கிடைப்பதில்லை. அந்த வகையில் மகா பெரியவா ஒரு பக்தருக்கு தினமும் காயத்ரி ஜபம் பண்ணணும்னு கொள்ளை ஆசை. ஆனால் காயத்ரி ஜபம் பண்ணலாமா, முறையாக யார்கிட்டையாவது உபதேசம் எடுத்துக்கணுமா, ஜபம் பண்ண ஆரம்பித்து விட்டு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வந்தா தப்பாயிடுமா என்றெல்லாம் அவருக்குள்ளேயே நிறைய குழப்பம். தன்னோட பிரச்சனைக்கு தீர்வு தேடி பெரியவாளிடம் வந்தார். பெரியவா அவருடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாம உனக்கு எத்தனை பசங்கன்னு கேட்டார். ஆறு வயசிலே ஒரு பொண்ணு, மூணு வயசிலே ஒரு பொண்ணு, அஞ்சு மாசத்திலே ஒரு பொண்ணு பெரியவான்னார். உன்னோட மூணு பெண்களுக்கும் நீ ஆசையா என்ன பேர் வேணா வச்சிருந்தாலும் நான் சொல்கின்ற மாதிரி மட்டும் குழந்தைகளை கூப்பிடு. முதல் பெண்ணை காயத்ரி என்று கூப்பிடு, இரண்டாவது பெண்ணை சாவித்திரி என்று கூப்பிடு, மூன்றாவது பெண்ணை சந்தியா என்று கூப்பிடு. மணிக்கணக்கா உட்கார்ந்து தான் காயத்ரி ஜபம் பண்ணணும்னு இல்லை. அந்த மூணு பேரை சொன்னாலே காயத்ரி ஜபம் பண்ணின முழு பலன் உனக்கு கிடைக்கும்னு சொன்னார். அப்படி கடவுளோட பெயர் உன் வீட்டில் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறதாலே உன் வீடு சுபிட்சமாக இருக்கும் என்று கூறினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.